Welcome back to Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஐம்பொன் earrings தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஹேங்கிங் earrings தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த earrings நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. 230 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரியான ஹேங்கிங் earrings வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஐ பட்டன்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதான் நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு குட்டி ஜிமிக்கி தான் பார்க்க போறோம். இதுல உங்களுக்கு இயரிங்ஸ்ல 3 ஸ்டார்ஸ் மாதிரி குட்டி ஸ்டோன்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஜிமிக்கி ரொம்பவே சூப்பரா இருக்கு. குட்டி குட்டி பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதோட கூட நம்ம ரஃப் யூஸுக்குமே பெரியவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அடக்கமா குட்டியான ஒரு டிசைன். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதோட பிரைஸ் 195 ருபீஸ் வரும். 195 ரூபா வரும். ரொம்பவே சின்னதான ஒரு சைஸ் தான். ஐம்பொன்ல வந்துடும். பேக் ஸ்க்ரூ டைப் தான். அடுத்ததா நம்ம பார்க்க போறது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ். இது உங்களுக்கு ஜிமிக்கி வந்து தனியா கலட்டி வைக்கணும்னா வச்சுக்கிடலாம். earrings மட்டும் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கிடலாம். பேக் ஸ்க்ரூ டைப் தான். பேக்ல வந்து ஸ்க்ரூ ரொம்பவே பெரிய சைஸா இருக்கு. திருக்கும் வந்து நிறையவே இருக்கு. கோல்டு இயரிங்ஸ்ல இந்த மாதிரி நிறைய திருக்கு இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதுலுமே உங்களுக்கு பிங்க் கலர் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். இதோட பிரைஸ் 250 ருபீஸ் வரும். 250 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான லீஃப் டிசைன்ல தான் ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு நம்ம ஷோ பண்ண எல்லா இயரிங்ஸோட இது கொஞ்சம் பெரிய சைஸ். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 295 ருபீஸ் வரும். 295 ரூபா வரும். இதுவுமே உங்களுக்கு ஜிமிக்கி தனியாக கலட்டி யூஸ் பண்ற மாதிரியான டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. பேக் ஸ்க்ரூ டைப் தான். ஸ்க்ரூ நல்லாவே பெரிய சைஸா இருக்கு. ஐம்பொன் இயரிங்ஸ்ல மேக்சிமம் ஸ்க்ரூ வந்து நல்லா பெரிய சைஸா தான் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது ஜிமிக்கி அண்ட் earrings பேக் சைட்ல ஃபுல்லி க்ளோஸ் டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் விழாது. இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பேக் சைடில் ஃபுல்லாக க்ளோசிங் டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. எல்லா இயரிங்ஸுக்குமே இப்படி தான் வருது. earrings with ஜிமிக்கி ரெண்டுமே க்ளோசிங் டைப்ல தான் இருக்கு. ஸ்டோன்ஸ் விழாது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டி ஜிமிக்கி வந்து ஆல்ரெடி நம்ம செகண்டா நம்ம பார்த்த அதே டிசைன் மாதிரி தான் இருக்கும். பட் கட்டிங் டிசைன் வராது. இது சிம்பிளா கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டுமே ஷோ பண்றேன். அப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் டிசைன்ஸ்ல.
இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு 250 ருபீஸ் வரும், 250 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதுல எந்த டிசைன் வந்தாலும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறவங்க வெறுமனே ஸ்கிரீன்ஷாட் எடுக்கலாம். ஆர் பர்டிகுலரா இந்த டிசைன் தான் வேணும்னா மார்க் பண்ணி எங்களுக்கு சென்ட் பண்ணலாம். இந்த குட்டி ஜிமிக்கி எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் நம்ம ரொம்ப நாளாவே கொடுக்கல, இதை இப்போ நம்ம கொடுத்துடலாம். டோட்டலா 18 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபிள் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன் சுமா ஜெபஸ்டின், நீங்க தான் அந்த குட்டி ஜிமிக்கிக்கான கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா சூப்பர் கலெக்ஷன்ஸ் ரியலி சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you ma'am. நீங்கள் பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கணும். அட் the same டைமே வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணால் அப்போ தான் அனலைஸ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், கீப் ஷாப்பிங்.